சென்னை பெசன்ட் நகர் மத்திய அரசு அதிகாரிகள் குடியிருப்பின் புதிய வளாகத்தில் நாட்டின் 79வது சுதந்திர தின விழா மூவர்ண கொடி ஏற்றப்பட்டு மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சென்னை பெசன்ட் நகரில் உள்ள மத்திய அரசு அதிகாரிகள் குடியிருப்பின் புதிய வளாகத்தில் மத்திய அரசு பணியாளர்கள் நலவாழ்வு சங்கம் சார்பாக நடைபெற்ற இந்த 79வது சுதந்திர தின விழாவில் சங்கத்தின் தலைவர் டாக்டர் செல்வம் அவர்கள் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து, சமூக பொறுப்புணர்வை வெளிப்படுத்தும் வகையில் ஏர்டெல் இணைய அலைக்கற்றை இணைப்பின் மண்டல மேலாளர் உதயகுமார் மற்றும் அவரது குழுவினர் சுதந்திர தின விழாவில் பங்கேற்ற குழந்தைகளுக்கான கல்வி உபகரணங்களை வழங்கினர். முன்னதாக சங்கத்தின் செயலாளர் பிரமிளா காந்த் அவர்கள் வாழ்த்துரையுடன் நடைபெற்ற இந்த விழாவில், சங்கத்தின் பொருளாளர் கிருபாகரன் அவர்கள் நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்து உரையாற்றினார். மேலும் இந்த சுதந்திர தின விழாவில் சங்கத்தின் இணைச் செயலாளர் டாக்டர் வரதராஜன் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள், மாணவர்கள், குடியிருப்பு வளாகத்தின் சார்ந்த பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சுதந்திர தின வாழ்த்துக்களை பரிமாறிக் கொண்டனர்.
Inculcate that spirit of patriotism in you, and I want a new India, a vibrant India in the coming years. So please put all your efforts to bring India, to uphold our nation among all the nations in the world. Okay?